பாஜகவின் திட்டமே வேற, மோடியின் பேச்சை கேட்பாரா எடப்பாடி பழனிசாமி? இத்தனை மெனக்கெடலும் அதற்குத்தானா? இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கிங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அதிமுக விவகாரம் தொடர்பாக பாஜக தலைமையின் கணக்கு வேறொன்றாக இருக்கும் சூழலில் பிரதமர் மோடியின் அறிவுரையை எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கொள்வாரா எனும் கேள்வி எழுந்துள்ளது. அதிமுகவில் நிலவி வரும் மோதலை தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம் ஆகிய இருவருமே பாஜக தலைமையின் ஆதரவை பெற்றுவிட வேண்டும் என துடியாய் துடித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இருவரையுமே சந்திப்பதை தள்ளி போட்டு வருகிறார் பிரதமர் மோடி. இன்று பிரதமர் மோடி சென்னை வரும் நிலையில் ஓபிஎஸ், இபிஎஸ் ஆகியோரின் மோடியுடனான சந்திப்பு கனவு நிறைவேறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. செஸ் ஒலிம்பியாட் போட்டியை தொடங்கி வைப்பதற்காக இன்று மாலை சென்னைக்கு வரும் பிரதமர் மோடி இன்று இரவு கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் தங்குகிறார். அந்த நேரத்தில் பாஜகவின் முக்கிய பிரமுகர்களை சந்தித்து பேச திட்டமிட்டுள்ளார் பிரதமர் மோடி. அப்போது பிரதமரை சந்திப்பதற்காக ஓ பன்னீர்செல்வம், எடப்பாடி பழனிசாமி ஆகியோர் தனித்தனியாக நேரம் கேட்டுள்ளனர். இந்த சந்திப்பு நிகழுமா என்பதுதான் தமிழக அரசியல் அரங்கின் முன் நிற்கும் மில்லியன் டாலர் கேள்வி. தனித்தனியாக டெல்லிக்கு படையெடுத்துச் சென்றும் ஓபிஎஸ், இபிஎஸ் இருவராலும் பிரதமர் மோடியை தனியாக சந்தித்து பேச முடியவில்லை. தொடர் அலுவல்கள், நிகழ்ச்சிகளுக்கு மத்தியில் பிரதமர் மோடியால் இந்த சந்திப்புக்கு நேரம் ஒதுக்க முடியவில்லை என கூறப்பட்டது. ஆனால் அதிமுகவில் நிகழ்ந்து வரும் இந்த மோதல் கூட்டணிக்கு பாதகமாக அமையும் என்பதாலே பிரதமர் மோடி யாரையும் தனியாக சந்திக்கவில்லை என சொல்லப்படுகிறது. அதிமுகவில் ஓபிஎஸ், இபிஎஸ் இருவருமே கடுமையாக முரண்பட்டு மாறி மாறி கட்சியினரை நீக்கி வருகிறார்கள். நீதிமன்றம், தேர்தல் ஆணையத்திலும் முறையிட்டு வருகின்றனர். இருவரும் மாறி மாறி எதிர்தரப்பை விமர்சித்து குடைச்சல் கொடுத்து வருகின்றனர். தற்போது உச்சநீதிமன்றத்திலும் அதிமுக தொடர்பான வழக்கு நிலுவையில் இருப்பதால் இன்று பிரதமர் மோடி இருவரையும் சந்திக்க வாய்ப்பு இல்லை என ஒரு தகவல் கசிந்து வருகிறது. அதிமுகவில் தற்போது நிகழ்ந்து வரும் ஓபிஎஸ், இபிஎஸ் மோதலை பாஜக தலைமை ரசிக்கவில்லை என கூறப்படுகிறது. தமிழகத்தில் பாஜக வலுவாக கால் ஊன்றுவதற்கு தற்போதைய சூழ்நிலையில் அதிமுக அவசியம். அதிமுகவோடு கூட்டணி அமைத்ததின் காரணமாகத்தான் முதல் முறையாக நான்கு எம்எல்ஏக்கள் தமிழகத்தில் பாஜகவிற்கு கிடைத்தனர் என்பதால் அதிமுக கூட்டணியை தற்போது கைவிட பாஜக தயாராக இல்லை. பாஜகவின் வளர்ச்சிக்கு அதிமுகவின் இரு தலைமையும் ஒன்றாக இருப்பது அவசியம்.
எனவே இன்று ஓபிஎஸ் இபிஎஸ் இருவரையும் பிரதமர் மோடி சந்தித்தால் இருவரும் இணைந்து செயல்பட வேண்டும் என்றே வலியுறுத்துவார் என கூறப்படுகிறது. எனவே இன்று ஓபிஎஸ் இபிஎஸ் இருவரையும் பிரதமர் மோடி சந்தித்தால் இருவரும் இணைந்து செயல்பட வேண்டும் என்றே வலியுறுத்துவார் என கூறப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்றால் பகையை மறந்து முன்பு போல் இணைந்து செயல்பட வேண்டும் என்றும் எதிர்க்கட்சிக்கு வழி ஏற்படுத்தி தரக்கூடாது என்றும் பிரதமர் மோடி அட்வைஸ் செய்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. பிரதமர் மோடியின் அட்வைஸை ஓபிஎஸ் ஏற்றுக்கொள்ள தயாராக இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கொள்வாரா என்பது கேள்விக்குறியாகவே உள்ளது. காரணம், அதிமுகவில் தனக்குத்தான் செல்வாக்கு அதிகம் இருப்பதை பொதுக்குழு உறுப்பினர்கள் மற்றும் நிர்வாகிகளின் ஆதரவு மூலம் நிரூபித்துவிட்டதாக இனி ஓபிஎஸ்ஐ நாடி இருந்து செயல்பட வேண்டிய அவசியமில்லை என்கிற முடிவில் இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அதே கருத்தை இபிஎஸ்ஸின் ஆதரவாளர்களும் வெளிப்படுத்துகிறார்கள். மேலும் அதிமுக விவகாரத்தில் பாஜக தலைமை தலையிடாது என்றும் இபிஎஸ்ஸின் ஆதரவு நிர்வாகிகள் கூறி வருகின்றனர். ஆனால் பிரதமர் மோடியை சந்திக்க பகீரத பிரயத்தனம் செய்து வருகிறார் எடப்பாடி பழனிசாமி. பிரதமர் மோடியின் அறிவுரையை ஏற்க முடியாது என்ற நிலையிலும் ஏன் மோடியை சந்திக்க மெனக்கெடுகிறார் என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. பிரதமர் மோடி ஓபிஎஸ் இபிஎஸ் இணைப்பையே வலியுறுத்துவார் என தெரிந்தும் அவரை சந்திக்க எடப்பாடி பழனிசாமி விரும்புவதற்கு காரணம், ஓபிஎஸ் தனியாக சந்தித்து அவருக்கு பாஜக தலைமை ஆதரவு கொடுத்தால் ரெய்டு வழக்கு என தனது நிலைமை சிக்கலாகிவிடும் என நினைக்கிறாராம். அதன் காரணமாகவே பாஜக தலைமையின் ஆதரவு ஓபிஎஸ் பக்கம் சென்றுவிடக்கூடாது என்பதற்காகவே கட்சியின் நிலைமையை சொல்லி ஓபிஎஸ்ஐ ஒதுக்கி வைக்க வலியுறுத்தி டெல்லியை முட்டி மோதுகிறார் இபிஎஸ் என்கிறார்கள். ஒற்றை தலைமை பிரச்சனை தற்போது முடிவுக்கு வராது என்றும் இப்பிரச்சனை மேலும் விஸ்வரூபம் எடுக்கும் என கணிக்கிறார்கள். இது போன்ற தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கிங்க, கமெண்ட் பண்ணிக்கிங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.